Lady super star Nayanthara இப்போ நடிச்சிட்டு இருக்க அந்த மண்ணாங்கட்டி சின்ஸ் 1960 அப்படிங்கிற படத்தை வந்து ஷூட்டிங் முடிச்சு கொடுத்துருக்காங்க. 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த படத்தினோட லாஸ்ட் நாள் ஷூட்டிங்கை கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. இந்த படத்தை வந்து டியூட் விக்கி அப்படிங்கிற ஒரு யூடியூபர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பிரின்ஸ் பிக்சர்ஸ் சார்பில் லக்ஷ்மண் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை. ஸோ கடைசி நாள் அன்னைக்கு நயன்தாரா கேக் வெட்ட டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் கேக் ஊட்டி விட்டு ரொம்ப சிறப்பாக அந்த லாஸ்ட் நாள் ஷூட்டை முடிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம நயன்தாரா வந்து அட்லி இயக்கத்தில் ஷாருக் கானோட சேர்ந்து நடித்த ஜவான் படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தது. அதுக்கப்புறம் பாலிவுட் லெவலில் அவங்க பேசப்பட்டாங்க. அந்த படம் ஒரு 1000 கோடிக்கு மேலே வசூலை குவிச்சதுனால அடுத்தடுத்த படங்களும் அவருக்கு பாலிவுட்லேருந்து வந்திருக்கு ஸ்டோரிஸ்லாம். ஸோ கேட்டிருக்காங்க, விரைவில் வந்து ஒரு படத்தில் கமிட் ஆக போகிறாங்க. இந்த நிலையில் வந்து இந்த மண்ணாங்கட்டி சின்ஸ் 1960 கடந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பித்தாங்க ஷூட்டிங்கை. ஒரு 6 மாத கால ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இப்போ அதுலேருந்து வெளில வந்துட்டாங்க. ஸோ நேற்றைய தினம் அன்னையர் தினம் அப்படிங்கிறதுனால தன்னுடைய குழந்தைகளோட இந்த அன்னையர் தினம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடினாங்க. உயிரன் உலக் ரெண்டு பேரை தூக்கி வச்சுன்னு ஒரு அன்னையாக பெருமைப்படுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்களோட இன்ஸ்டா பக்கத்தில் போட்டிருக்காங்க. அதே போல் அவங்களுடைய கணவர் விக்னேஷ் சிவனும் அவரோட அம்மா கூட சேர்ந்து இருக்கிற ஒரு ஃபோட்டோ இன்ஸ்டாவில் போட்டு அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே மகிழ்ச்சியாக இந்த அன்னையர் தினத்தை கொண்டாடி இருக்காங்க. இப்போ நயன்தாரா கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணாங்கட்டி படத்தை தவிர ஏற்கனவே ஒரு 2-3 படத்தில் நடித்து முடிச்சிருக்காங்க. எல்லாமே போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தோட சேர்ந்து நடித்த டெஸ்ட் அந்த படம் ரெடியாக இருக்குது. அதே போல் கூழாங்கல் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்து முடிச்சிருக்காங்க. அப்புறம் ஊர்க்குருவி அப்படிங்கிற ஒரு படத்தை நடித்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 3 படத்தை தாண்டி இப்போது மண்ணாங்கட்டி சின்ஸ் 1960 இந்த 4 படம் நயன்தாராவுக்கு கையில் ரெடியாக இருக்குது. இதை தவிர அடுத்ததாக வந்து இப்போது பாலிவுட் படத்தில் ஒன்று நடிக்க போகிறாங்க. அப்புறம் தெலுங்கில் ஒரு படத்துக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ பேக் டு ஃபுல் ஃபார்மில் நயன்தாரா இருக்காங்க. இந்த நிலையில வந்து அவருடைய கணவர் விக்னேஷ் சிவன் வந்து அஜித் படத்தோட வாய்ப்பு பறி போனாலும் அடுத்து இப்போ பிரதீப் ரங்கநாதனை வச்சு LIC அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சிருக்காரு. அந்த படத்தை வந்து AGS entertainment தயாரிச்சிருக்காங்க. ஒரு 90% ஷூட்டிங் ஓவர். இன்னும் ஒரு சாங் ஒரு பேட்ச் ஒர்க் மட்டும் தான் பாக்கி இருக்கான். அதை முடிச்சுட்டு அந்த படமும் ரெடி ஆகிடும். அநேகமாக அந்த படம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விக்னேஷ் சிவனும் ரொம்ப எங்கேஜாக இருக்கார். இதை தவிர அடுத்து ஒரு படத்துக்கும் அவர் வந்து கதை சொல்லிட்டு இருக்காரு. விரைவில் அந்த படத்தோட அறிவிப்பும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமணத்துக்கு பிறகும் 2 குழந்தைகளை பெற்றதுக்கு அப்புறம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. இந்த நிலைமையில தான் நேற்று அன்னையர் தினத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. நன்றி.